வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் ரெண்டு மொட்டை மாடு விற்பனைங்க. மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது பல்லு சேர்ந்த மாடு தானுங்க. ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. மாடு நல்ல பெருவெட்டு மாடு. அவங்க இப்போவே வந்து 8 8 16 லிட்டர் சொன்னாங்க. அதெல்லாம் இல்லைனாலும் நம்ம பக்குவம் பண்ண பண்ண ஒரு 5 5 10 லிட்டர் தாராளமாக கறக்க. மாடு பல்லு சேர்ந்த மாடுங்க, நல்ல பெருமாடு. காம்போர்ஸில் நம்ம மற்ற எந்த சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய தப்பு இல்லை. அடித்தாலும் ஒரு குண்டா நிறையிற அளவுக்கு மட்டி செட்டு மடி பார்த்துங்க. இது வந்து காலையில் கறக்கலை. எப்படிங்கன்னா வியாபாரத்துக்கு போகிறதுனால நம்ம அதை கறக்க முடியல. காலையில் கறக்காத மடி இது, ஒரு நேரத்து மடிதே இது. உங்களுக்கு ஒரு வாரம் நல்லா பக்குவம் பண்ண கறவை நல்லா கூடி தாராளமாக வரும். மாடு பெருபட்டு இருக்குதுங்க. பல்லெல்லாம் நல்லா தீனி தண்ணிக்கெல்லாம் தப்பு இல்லை. கறக்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. மொட்டை ஃபஸ்ட்டு மாடு. இதோட விலை 33,000. மாடு நல்ல பெருபட்டுங்க. 40,000 ரூபா. இதெல்லாம் இளங்கன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு 70 80,000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க அந்த மாடெல்லாம். 10 10 அடிக்கிற மாடுங்க. பெருவெட்டு கறவை நல்லா கூடி வரும். பக்குவம் பண்ண பண்ண நல்லா கூடி வருங்க. அடுத்து இந்த சின்ன மொட்டை வந்து நம்ம மொதல் வீடியோ போட்டுருந்தது நிறையா பேர் கேட்டு நான் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னே சொல்லியிருப்பேன். அது கொஞ்சம் பிடிக்காதனால பார்த்தீங்கன்னா மறுக்காத வீடியோ போடுறேன். இது ரெண்டாம் இது கெடேரிதே. மாடு வந்து லட்சணமான மாடுங்க, எந்த தப்பும் இல்லை. பால் ஒரு 2 2.5 அந்த மாதிரி பால் வருது. செனை வந்து இது ரெண்டு மொட்டை மாடுமே உறுதி இல்லை. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கூடிய ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணுங்கன்னா பால் நல்லா கூடு. இது 28,000 அதில் போட்டிருந்தேன். இப்போ 27 ரூபாய்க்கு தாரேன். கறவை பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு 2 2.5 தாராளமாக கறக்கு. பக்குவம் பண்ண பண்ண பால் கூடு. நம்ம கொண்டு போனதே வேலியில் கட்டி வச்சிட்டோம்னா பால் கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாடு இறக்குற அன்னையிலிருந்தே பிடிக்காதுன்னே இருப்பாங்க. அந்த மாட்டை பிடிக்காமையே பண்ணி பிடிக்காமையே ஆக்கிடுவாங்க. அப்படி இருந்தால் நம்மளுக்கு கறவையே கூடாது. மாடுன்னு காசு கொடுத்து வாங்கினா நம்ம முதல்ல நம்மளுதுன்னு பக்குவம் பண்ணாதான் எந்த மாடும் கூடுமே தவிர, வாங்கிட்டு வந்த மாடு இந்த குறையை கண்டுபிடிக்கலாமா, அந்த குறையை கண்டுபிடிக்கலாமா, இந்த மாடு இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு நினச்சா ஆகாது. இதெல்லாம் பக்குவம் பண்ணோம்னா நல்ல முறையாக கறக்கு. இதெல்லாம் அட்வான்ஸ் போட்டு விட்டு இன்றைக்கி ஒரு 10 நாளாக இன்னும் என்கிட்ட 6 7 மாடு இருக்குதுங்க. அட்வான்ஸ் போட்ட மாடுகளே பூரா. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இந்த ரெண்டு மட்டும் வேணும்னாலும் கேளுங்க, ஒரு சத்தாரேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவலை சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.